அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஒருமுறை சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்கள் தங்கள் தந்தை நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், நான் தேவ்பந்திற்கு சென்று ஓத விரும்புகின்றேன் என கூறினார்கள். அதற்கு குதுபுகள் நாயகம் அவர்கள், பிள்ளையே, நாம் தான் தேவ்பந்த், நாமே தேவ்பந்தாக உள்ளோம் என கூறினார்கள். அதாவது குதுபுகள் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பயின்று கொள்வது தேவ்பந்தில் ஓதுவதை போன்றதே என்றருளினார்கள். ஹசது பொறாமை, ஹவா பேராசை, தகப்புர் ஆணவம் ஆகியன எம்மிடம் இல்லை. பொதுவாக நாம் நடந்து செல்லும்போது கைகளை வீசிக்கொண்டு எதிரில் வருபவர்களை கூட கவனியாது வேகமாக நடந்து செல்வோம். அதனை பிறர் பார்க்குங்கால் ஆணவம் போர் தோன்றும். ஆனால் எம் மனதில் ஆணவம், பேராசை, பொறாமை போன்ற தீய குணங்களில் ஒன்றுமில்லை. இந்தியாவிற்கு வந்தாலே எங்களுக்கு ஞான விளக்கங்கள் பிரவாகம் எடுத்து ஓடுகின்றன. ஏனெனில் இந்தியா ஓர் ஞான பூமி. நாம் இந்திய நாட்டையும் இந்திய மண்ணையும் இந்திய மக்களையும் நம் முரீதுகளையும் அதிகம் நேசிக்கின்றோம். சங்கைமிகு ஷேഖநாயகம் அவர்களிடம், நாயகமே, வேறெதுவும் வேண்டாம், தங்களின் முரீது பிள்ளைகளாக நாங்கள் என்றென்றும் இருக்க வேண்டும் என வேண்டினேன். அதற்கு நாயகம் அவர்கள், இப்பிரபஞ்சம் உள்ளவரை நீங்கள் எமது முரீது பிள்ளைகளே என்றருளினார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.